SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அவன் அவன் சாதிய ஆணவ படுகொலையில வெட்டி கொல்லப்படுறான். குடிக்கிறத தட்டி கேட்டா கொல்லப்படுறான். கஞ்சா வியாபாரியை தட்டி கேட்டா கொல்லப்படுறான். கனிம வளங்களை கேட்டா கொல்லப்படுறான். நில அபகரிப்பை கேட்டா கொல்லப்படுறான். இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பே இல்லாத ஒரு மானங்கட்ட ஒரு அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு என் தம்பிங்க ஓட்டிட்டு வர பைக்கை போய் சாவியை புடுங்கிட்டா மாற்றம் வரும்னு யார் நீங்க நினைச்சிட்டீங்களா? இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தலாம்னு நினைச்சிட்டீங்களா? மாநாடு மேடையில பேசினதுக்கு அப்புறம் எல்லா அரசியல் கட்சிகளும் இன்னைக்கு தூக்கத்தை இழந்துட்டு தான் உட்கார்ந்துருக்கிறாங்க. அண்ணன் திருமா அவர்கள் போன்றவர்கள் கூட இதெல்லாம் ரூமுக்குள்ள பேச வேண்டிய விஷயம், இதை வந்து தம்பி வெளிப்படையா பேசிட்டாரு அப்படின்னு. இங்க எதுவுமே மறைமுகம் இல்லை, எல்லாமே வெளிப்படையானது தான் அப்படின்றத தலைவர் தளபதி அவர்கள் மாநாடு மேடையிலேயே பேசியிருக்கிறார். திமுக எந்த கட்சியும் வளர விடாது. எந்த கட்சியாக இருந்தாலும் ரெண்டா மூணா உடைச்சிரும்.
இப்ப திமுக எந்த கட்சியும் வளர விடாதுன்னு சொல்லும்போது அவங்க கூட்டணிக்குள்ள இருக்க காங்கிரசும் திருமாவளவன் அவர்கள் விசிகாவும் ஏன் வெளியே வர யோசிக்கிறாங்க? நாங்க அந்த கட்சியிலேயே இல்லைனாலும் நாங்க திராவிடத்தை விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பேச்சு தானே முன்வைக்கிறாங்க.
அதான் தான் சொல்லிட்டாங்கல்ல, இல்லைனாலும் திராவிடத்தை விட மாட்டோன்றதுல தான் இருக்காங்க.
ம்.
அவங்க திராவிடத்தை விடலை, திராவிட முன்னேற்ற கழகத்தை விடுறதுக்கு தயாராயிட்டாங்கன்றதை அதனுடைய முன்னோட்டமாக பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஓகே. ஓகே.
அவர்களுடைய கேள்வியில்
அப்ப வெளியே வந்துருவாங்கன்னு சொல்றீங்களா?
இல்லை, இத்தனை ஆண்டுகளினுடைய ஆட்சியினுடைய நீங்கள் கொண்டு போய் இன்னைக்கு அடமானம் தான் வச்சிருக்கீங்க. உங்களுக்கு தேவையானவர்கள் வீட்டில் இன்னைக்கு ரைடு நடத்தினதுனால இன்னைக்கு நீங்கள் போய் பிஜேபியினுடைய காலில் போய் திரும்பவும் விழுந்திருக்கீங்க. இல்லை, பிஜேபி வந்து திமுக வந்து ஆல்ரெடி வந்து அவர்களோட ஒரு இணக்கமான போக்கில் தான் போய்கிட்டு இருக்காங்க.
டிஎம்கேக்கு ஒரு மாதிரியும் ஏடிஎம்கேக்கு ஒரு மாதிரியும் பிஜேபி செயல்படுகிறது அப்படின்னு சொல்றீங்களா?
இன்னைக்கு நிச்சயமா திமுக காரர்களை விட மிகப்பெரிய அடிமை யார் இருப்பா? இன்னைக்கு இவர்கள் சொல்றாருல்ல, எங்களால தான் பிஜேபி இன்னைக்கு தமிழகத்துல வளர்ந்துருக்குன்னு. இந்த தமிழகத்துல பிஜேபியை கொண்டு வந்து விட்டது யாரு? ஆட்சியில சீட்டு கொடுத்தது யாரு? அன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எச் ராஜா போன்றவர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தது யாரு? இந்த திமுக தான். இந்த கலைஞர் கருணாநிதி தானே மறைந்தாரே, அவர் தானே. அந்த போட்டோல அடிச்சது இல்லை அந்த அம்மா, அதை நேரில் அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது. மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க, எப்படி மாற்றத்தை கொண்டு வரணும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
நியூஸ் கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் டிவிகேவிலிருந்து ஜலீல் அவர்களிடம் நிறைய விஷயங்கள் பேசலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன்.
ஸோ இப்போ எங்க பார்த்தாலும் டிவிகே இல்லாமல் அரசியல் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. விஜய் அவர்கள் இல்லாமல் அரசியல் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் எல்லாருமே முன் வச்சாங்க. விஜய் பிரஸ் மீட் கொடுக்கல, மக்களை வந்து நேரடியா சந்திக்கல, மக்களை பார்க்க மாட்டாரு, மக்கள்கிட்ட வந்துட்டு நேரடியா பேச மாட்டாரு அப்படிங்கிற நிறைய குற்றச்சாட்டுகள் வச்ச மாதிரியே லைன் பை லைனா வச்சுட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தா வந்து மதுரையில போயிட்டு மக்களை பார்த்துருக்கிறாரு, வேலை விஷயமா போனாலும் மக்களை பார்த்துருக்கிறாரு, ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்கிறாரு. அதையும் தாண்டி கொடைக்கானல் படப்பிடிப்பு முடிஞ்சு வரும்போது வெளியே எப்பயுமே சேஃப்டியா போறவங்க இப்ப வெளிப்படையா மக்களோட மக்களா வந்திருக்கிறாங்க. உங்களது கருத்து?
மாநாட்டுக்கு முன்னாடியிலிருந்து நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அவர் வருவார், மக்களை சந்திப்பார், அதில் எந்த வந்து மாற்றமும் கிடையாது. எல்லாமே ஒரு திட்டமிடுதல் இருக்குது. என்னென்னலாம் அவர் வந்து யோசிச்சிருக்கிறாரோ அதை கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் கொண்ட பாதையில் ஒருபோதும் பின்வாங்கலை. அவர் என்ன சொல்லிடுறாரோ அதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்றத பல காணொலிகளில் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மாநாடு மேடையில் பிரகடனம் எப்படி பிரகடனப்படுத்தினாரோ, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்ன ஒற்றை வார்த்தை இன்றைக்கி ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய வரலாற்றில் அரசியலை உலுக்கி பார்த்துருக்குன்றது தான் மறுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்றைக்கி இருக்கக்கூடிய அத்தனை அரசியல்வாதிகள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இன்றைக்கி 30 ஆண்டுகள் கட்சிகள், 25 ஆண்டுகள் கட்சி, நாங்கள் வந்து 15 ஆண்டுகள் கட்சி, 75 ஆண்டுகள் கட்சி, 54 ஆண்டுகள் கட்சி, எல்லாருக்கும் ஒரு காய்ச்சலை உருவாக்கி இருக்குது தலைவர் தளபதி அவர்கள்.
விஜய் பயம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றீங்களா? விஜய் அவர்கள் பயம் கொடுத்துட்டாரு.
நிச்சயமான வந்து எல்லாருக்குமான ஒரு அதிர்வலைகளை இங்கே உண்டு பண்ணி மாநாடு மேடையில் பேசினதுக்கப்புறம் எல்லா அரசியல் கட்சிகளும் இன்னைக்கு தூக்கத்தை இழந்துட்டு தான் உட்கார்ந்துருக்கிறாங்க.
யாரால? விஜய் அவர்களால, விஜய் அண்ணானால தூக்கத்தை இழந்துட்டாங்க.
அவர் சொன்ன ஒரு வார்த்தையை, நிச்சயமா அவர் சொன்ன ஒரு வார்த்தையினால இவர்களுடைய தூக்கம் வந்து பறி போயிடுச்சு, தூக்கத்தை கலைச்சி விட்டுருக்கிறாரு.
ஓகே,
அதில் மாற்றமே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு வார்த்தையை அண்ணன் திருமா அவர்கள் போன்றவர்கள் கூட இதெல்லாம் ரூமுக்குள்ளே பேச வேண்டிய விஷயம், இதை வந்து தம்பி வெளிப்படையாக பேசிட்டாரு அப்படின்னு. இங்கே எதுவுமே மறைமுகம் இல்லை, எல்லாமே வெளிப்படையானது தான் அப்படின்றத தலைவர் தளபதி அவர்கள் மாநாடு மேடையிலேயே பேசியிருக்கிறார். அந்த ஒரு விஷயம்தான் இன்னைக்கு காங்கிரஸாக இருக்கட்டும், இன்னைக்கு அண்ணன் திருமா போன்றவர்களாக இருக்கட்டும், இல்லை அவருடைய கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாம் வாய் திறந்து இன்னைக்கு பேசக்கூடியதுக்கான மதுரை, இப்போ மதுரையில் நடந்த கம்யூனிஸ்ட் மாநாடாக இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு பேசக்கூடிய ஒரே காரணம், ஏன் பங்கு கொடுக்கக்கூடாது ஆட்சியில், ஏன் அதிகாரத்தில் பங்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியை இன்னைக்கு முன்வைக்கிறாருன்னா அதுக்கான ஒரு காரணம் வேணும்ல, அதுக்கான மையப்புள்ளி வேணும்ல, அதுக்கான மையப்புள்ளி யாராக இருந்திருக்கிறாருன்றதான நம்ம இங்கே பார்க்கணும்.
அது சரியான கேள்வி தானே.
இத்தனை ஆண்டுகள் நீங்கள் அவர்கள் கூட தானே நீங்கள் போய்கிட்டு இருந்தீங்க. இதே காங்கிரஸுக்கு 69க்கும் 69 சீட்டு பேரம் பேசி திமுக கூட்டணியில் வாங்கப்பட்டது தான். அப்புறம் 40 சீட்டு, இன்னைக்கு 20 சீட்டு ஆயிடுச்சு. திமுக எந்த கட்சியும் வளர விடாது. எந்த கட்சியாக இருந்தாலும் ரெண்டா மூணா உடைச்சிரும்.
இப்ப திமுக எந்த கட்சியும் வளர விடாதுன்னு சொல்லும்போது அவங்க கூட்டணிக்குள்ள இருக்க காங்கிரசும் திருமாவளவன் அவர்கள் விசிகாவும் ஏன் வெளியே வர யோசிக்கிறாங்க? நாங்க அந்த கட்சியிலேயே இல்லைனாலும் நாங்க திராவிடத்தை விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பேச்சு தானே முன்வைக்கிறாங்க.
அதாங்க தான் சொல்லிட்டாங்கல்ல, இல்லைனாலும் திராவிடத்தை விட மாட்டோன்றதுல தான் இருக்காங்க.
ம்
அவங்க திராவிடத்தை விடலை, திராவிட முன்னேற்ற கழகத்தை விடுறதுக்கு தயாராயிட்டாங்கன்றதை அதனுடைய முன்னோட்டமாக பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ஓகே. ஓகே, அப்ப வெளியே வந்துருவாங்கன்னு சொல்றீங்களா?
அவர்களுடைய கேள்வியில் அதாவது இப்போ அரசியலில் எது வேணால் நடக்கலாம். நிச்சயமாக இங்கே மிகப்பெரிய காட்சி மாற்றங்கள் நடக்கும்னு சொன்னேன்.
கண்டிப்பா. இப்ப
அதே மாதிரி தான் அண்ணா திமுக வந்து எல்லாத்தையுமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் பாஜகவோட போனதுனால தான் எங்களுடைய வாழ்வாதாரம் போச்சு, எங்களுடைய ஆட்சி போச்சு, இந்த இவர் நம்ம ஜெயக்குமாராக இருக்கட்டும், CV சண்முகமாக இருக்கட்டும், KP முனுசாமியாக இருக்கட்டும், எடப்பாடியாராக இருக்கட்டும், எல்லாமே இப்போ ராஜேந்திர பாலாஜியாக இருக்கட்டும், இவர் நம்ம தெர்மாக்கோல் விட்டார் பாருங்க ஒரு அமைச்சர், அவராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் சொன்ன ஒரே ஒரு விஷயம், நாங்கள் பிஜேபியோட இனி எக்காரணத்தை கொண்டும் கூட்டணி வைக்க மாட்டோம், வைக்க மாட்டோம், வைக்க மாட்டோம்னு சத்தியம் பண்ணாங்க.
சரி, இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க, அதிமுகனால தான் வந்து பிஜேபி வந்து தமிழகத்துல வந்துட்டு ஒரு தெரிய ஆரம்பிச்சது, எங்கனால தான் பிஜேபி தெரிய ஆரம்பிச்சது, நிறைய பிரச்சனைகள் வந்தது. எங்களுக்கு வந்து அதிமுகவுக்கு வந்து நாங்கள் கதவு என்ன ஜன்னல் கூட திறந்து வைக்க, ஜன்னல் கதவு கூட திறந்து வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு சொன்னவங்க இப்போ வந்து கூட்டணியில சேர்ந்துட்டாங்க. இந்த கூட்டணியில சேர்ந்ததுக்கு அப்புறம் இன்னொரு பேச்சு என்ன வருதுன்னா, இவங்க கூட்டணிக்கு வந்துட்டாங்க, இவங்க ஆட்சி மாற்றம் நடந்துச்சுன்னா ஏடிஎம்கே தான் வரும், மற்ற யாரும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்து கணிப்பாளர்கள் அவங்களோட கருத்தை முன்வைக்கிறாங்க. உங்களது கருத்து?
இல்லை, அது வந்து பகல் கனவு தான்.
பகல் கனவு.
ஆமாம், பகல் கனவு தான். இவர்கள் வந்து இன்னைக்கு பகலில் வந்து கண்ணை மூடிக்கிட்டு ஒரு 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 இன்பமான ஒரு கனவை வந்து காண்டுகிட்டு இருக்காங்க.
சரி
அதுக்காக மக்கள் இவர்கள் வாயால் உண்மையான ஒரு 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 ஸ்ட்ராட்டஜியை சொல்லிட்டாங்க. பிஜேபி கூட சேர்ந்தா ஜெயிக்க முடியாதுன்றதை ஒரு மாதத்துக்கு 15 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் சொன்னவங்க அடுத்த வாரமே போயிட்டு பிஜேபியோட சேர்ந்துட்டாங்க.
சரி,
சேர்ந்ததுக்கப்புறம் இன்னைக்கு சொல்லக்கூடியது மக்கள் இன்னைக்கு எல்லாத்தையும் தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அன்னைக்கு வந்து ஒரு தலைவர் வந்து ஒரு கருத்து சொன்னார், பக்கத்து தெருவுக்கு வந்துட்டு போனாருன்னு சொன்னால் கூட, இங்கே இருக்கக்கூடிய ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் வந்துட்டு போனாருன்னா கூட மறுநாள் தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு தலைவர் வந்துட்டு போனாருன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு ஒருத்தர் போக போறாரு, பல மைல்கள் கடந்து போக போறாரு அப்படின்னு சொன்னால் கூட அடுத்த நிமிஷம் ஃபோனில் பார்த்துட்றான்.
ம் ம்
அந்த இடத்துல கூட்டம் கூடக்கூடியதா. அப்போ ஒவ்வொரு செய்திகளும் இன்னைக்கு உடனுக்குடன் தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்குது. அப்பொழுதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளிதழ்களில் வரக்கூடிய செய்திகளை தான் மக்கள் நம்புவாங்க, அதை தான் படிப்பாங்க. அதில் என்ன உண்மையோ பொய்யோ அதில் போட்டிருக்கிறத மட்டும்தான் மக்கள் எடுத்துப்பாங்க.
ம்
இன்னைக்கு ஒரு நாளிதழ் அச்சாகி மறுநாள் காலையில் வெளிவரதுக்குள்ள அவன் கையில் இருக்கக்கூடிய விஷயம் அந்த அந்த செகண்ட் எந்த எடிட்டரும் இல்லை, எந்த ப்ரெஸ் ரிலீஸும் இல்லை, உடனடியாக நேரலையில் அவன் காட்டிடுறான். அங்கே சரியோ தவறோ அது மக்கள் உடனடியாக எல்லா பக்கமும் மூலை முறுக்குகள் ஒட்டு மொத்தமும் இன்னைக்கு இருக்கக்கூடிய செய்திகள் போய் சேர்ந்துருது. அப்படி பார்த்தா இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தலைவர்கள் வந்து சொன்னக்கூடிய செய்திகள் தமிழகம் முழுக்க போய் சேர்ந்துருச்சு.
கண்டிப்பா. அது எப்படி எல்லா இடமும் போய் சேரதானே செய்யும். அது ஒரு பெரிய கட்சி, இத்தனை ஆண்டு காலமா ஆட்சி புரிந்த ஒரு கட்சி, அவங்களும் முதலமைச்சரா இருந்திருக்கிறாங்க.
இல்லை, இத்தனை ஆண்டுகளினுடைய ஆட்சியினுடைய நீங்கள் கொண்டு போய் இன்னைக்கு அடமானம் தான் வச்சிருக்கீங்க. உங்களுக்கு தேவையானவர்கள் வீட்டில் இன்னைக்கு ரைடு நடத்தினதுனால இன்னைக்கு நீங்கள் போய் பிஜேபியினுடைய காலில் போய் திரும்பவும் விழுந்திருக்கீங்க.
அந்த ரெய்டு நடத்தினாலதான் பயந்துட்டாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம், வேற என்னவா இருக்கும்?
சரி, டிஎம்கேலையும் தான் நிறைய பேர் வீட்டுல ரெய்டு நடந்தது, அவங்க எந்த விஷயத்துக்கும் பயப்படலை.
இல்லை, பிஜேபி வந்து திமுக வந்து ஆல்ரெடி வந்து அவர்களோட ஒரு இணக்கமான போக்கில் தான் போய்கிட்டு இருக்காங்க.
அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு சொல்றீங்க.
ஒன்று தான். அதாவது செந்தில் பாலாஜிக்கு எப்போ உள்ளே இருந்தவரை கொண்டு வந்து திருப்பியும் ஒரு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கும்போது பிஜேபி மௌனம் காத்துதோ, எங்கே ஒரு பொன்முடிக்கு திரும்பவும் ஒரு பொறுப்பை கொடுக்கும்போது மௌனம் காத்துதோ, துரைமுருகனுக்கு வந்து ஒரு அந்த பழைய கேஸுகள் எல்லாம் அமைதியாக இருக்கும்போது மௌனம் காத்துதோ, அப்போவே ரெண்டு பேரும் இணக்கமாக இருக்கிறார்கள்ன்றதை மக்களுக்கு எல்லாமே சொல்லாமல் சொல்லிட்டாங்க.
ம். அப்ப டிஎம்கேக்கு ஒரு மாதிரியும் ஏடிஎம்கேக்கு ஒரு மாதிரியும் பிஜேபி செயல்படுகிறது அப்படின்னு சொல்றீங்களா?
இன்னைக்கு நிச்சயமா, அதாவது இன்னைக்கு வந்து இருக்கக்கூடியவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் சந்திரபாபு நாயுடு போன்றவர்கள்லாம், நிதிஷ்குமார் போன்றவர்கள்லாம் இன்னைக்கு வாபஸ் வாங்கினால் கூட திமுக ஆதரவு கொடுக்குன்றதுல மாற்றமே கிடையாது.
ஓகே, எதை வச்சு சொல்றீங்க அப்படி?
ஆமா, இன்னைக்கு இவர்கள் தான் அடிமை சாசனமா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார்கள்ல பிஜேபிக்கு. திமுக காரர்களை விட மிகப்பெரிய அடிமை யார் இருப்பா? இன்னைக்கு இவர்கள் சொல்றார்கள்ல, எங்களால தான் பிஜேபி இன்னைக்கு தமிழகத்துல வளர்ந்துருக்குன்னு. இந்த தமிழகத்துல பிஜேபியை கொண்டு வந்து விட்டது யாரு? ஆட்சியில சீட்டு கொடுத்தது யாரு? அன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எச் ராஜா போன்றவர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தது யாரு? இந்த திமுக தானே. இந்த கலைஞர் கருணாநிதி தானே, மறைந்தாரே அவர் தானே. அப்போ அந்த அம்மா ஒரு ஆதரவை கொடுத்து வாபஸ் வாங்குறாங்க, அவர்கள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு, வாஜ்பாய் அரசின் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்குறாங்க. அதனுடைய கொடியை தூக்கி பிடிச்சது கலைஞர் தான். பிஜேபியை உள்ள கொண்டு வந்து விட்டு கூட்டணி வச்சு அவர்களுக்கு பங்களிப்பு கொடுத்தது கலைஞர் அவர்கள் தான்.
சரி, இப்போ வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டான ஏடிஎம்கே கூட தான் அவங்க கூட்டணியில இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஏடிஎம்கே ஜெயிச்சா டிஎம்கே அமைதியா போயிருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஏடிஎம்கே ஜெயிச்சா டிஎம்கே அமைதியாக போயிடுன்றதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு ஜெயிக்கக்கூடிய ஒரே ஒரே கட்சி இன்னைக்கு தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகமாக திமுகவான்னு தான் இருக்குது. திமுகவா தமிழக வெற்றி கழகமான்னு இல்லை, தாவேக்காவா திமுகவான்னு தான் இருக்குது.
இப்போ டிவிகேவா டிஎம்கேவா அப்படிதான் இருக்குது.
அப்படிதான் இருக்குது.
ஓகே ஓகே.
புரியுதுங்களா? இன்னைக்கு மக்களுடைய தன்னெழுச்சி அதுக்கு மிகப்பெரிய ஒரு சாட்சியாகவும் இருக்குது. நம்ம யாருக்கும் காசு கொடுக்கறதில்ல, சாப்பாடு வாங்கி தரதில்லை, எங்கேருந்து தான் வராங்கன்னு தெரியல. மக்கள் அந்த அளவுக்கு சார சாரையாக வந்து நிற்கிறோம்.
இல்ல அந்த கேள்வியும் இருக்கு, எங்கெங்க இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் எங்க இருக்கிறாங்க?
இல்லை மக்கள், அதான் நமக்கான, அதாவது நீ அடிமையா இருக்கிறதுல தவறு இல்லை, நீ அடிமைன்றதை உணராதது இருக்கிறது தான் தவறுன்னு சொல்றார். அந்த மாதிரி இன்னைக்கு அவன் உணர்ந்துட்டான் எல்லாத்தையுமே. இவ்வளவு நாள் நமக்காக ஒரு இருக்கக்கூடியது அத்தனையுமே இலவசங்கள் அது இதுன்னு கொடுத்து நம்மளை அடிமைப்படுத்திட்டான் அந்த அரசாங்கம். இவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கணும், இவனுக்கு ஒரு மிகப்பெரிய சாவு மணி அடிக்கணும்னு மக்கள் முடிவு பண்ணிட்டான். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர் சக்தி முடிவு பண்ணிடுச்சு. அதை இன்னைக்கு எந்த காசும் கொடுத்து வாங்கிட்டு வர முடியாது. அவனுடைய ஒவ்வொரு துளி வேர்வையும் சிந்தி இன்னைக்கு வரான். அவனுடைய சொந்த பணத்தை போட்டு வந்து நின்றுகிட்டு இருக்கான். இவங்க கொடுக்குற மாதிரி 100, 200, 500 குவார்டர் பிரியாணிக்கு எல்லாம் வந்து நிற்கக்கூடிய கூட்டம் அல்ல. நீங்க ரோட் ஷோ, நீங்க ஷோ நடத்த முடியும். இங்க எல்லாமே ஷோ நடத்தப்பட்ட திட்டமிடுதலே கிடையாது. அவரை விமான நிலையத்திலிருந்து ஹோட்டலுக்கு போறாரு, ஹோட்டல்ல இருந்து பூத் கமிட்டி மாநாடுக்கு போறாரு. ஆனால் வழி நெடுக மக்களுடைய ஆதரவு பெருக பெருக அது ரோட் ஷோவா மாறிடுச்சு. ஆனால் நீங்க திட்டமிட்டு ஒரு ரோட் ஷோவை நடத்துறீங்க, ஆனா மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு இல்லை.
அப்ப இது எப்படி இருக்கு?
ஸோ மக்கள் மாற்றத்தை விரும்பி வந்துட்டு இருக்காங்க, மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்க அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றீங்க.
ஒரு வயசான அம்மா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலி ரொம்ப பரபரப்பாக போயிருக்கும், பார்த்துருப்பீங்க.
ம். சரி. ஆ ஆ.
காலில் இருக்க செருப்பை கலட்டி ஒரு ஃபோட்டோவை அடிச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்.
அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதல்வரனுடைய ஃபோட்டோவை அடித்ததுக்கு அந்த அம்மாவை போய் கைது பண்ணுறதுக்கு போறீங்க. ஒரு வயசான அம்மா. அது ஏன் அடிச்சுது? நீங்கள் சொல்கிறீங்களே எளிமையான முதல்வர், ஏழைகளுக்கான முதல்வர். யார் எளிமையான முதல்வர்? யார் ஏழைகளுக்கான முதல்வர்? நீங்கள் கிட்டத்தட்ட 2.5-3 கோடி ரூபாய் காரில் போகக்கூடிய ஒரு ஏழ்மையான முதல்வரா? உங்கள் மகன் டாக்ஸே கட்டாமல் கோடி ரூபாய்க்கு மேலே டாக்ஸ் கட்டாமல் ஹம்மர் கார் அங்கேருந்து கொண்டு வந்தார், ரொம்ப எளிமையானவர், ஏழ்மையானவரா? நீங்கள் போய் பேசலாமா எளிமையும் ஏழ்மையும் பற்றி? இன்னைக்கு கொடுத்த செந்தில் பாலாஜிக்கும் பொன்முடிக்கும் கொடுத்ததை நீங்கள் திருப்பி வாங்கலைன்னா திரும்பவும் கைது செய்யப்படுவீங்கன்னு சொன்ன உடனே இன்னைக்கு புடுங்குறீங்க.
ம்.
மக்களை ஆபாசமாக பேசிக்கிட்டு இருந்த பொன்முடியை நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? உடனடியாக அமைச்சர் பதவியிலிருந்து தானே இறக்கியிருக்கணும். கட்சி பதவியிலிருந்து இறக்குனீங்க.
கண்டிப்பா.
இந்த KKSSR, இவர் ஏவா வேலு, ஜெகத் ரட்சகனு, பொன்முடி, செந்தில் பாலாஜி, இவங்க மிகப்பெரிய ஒரு தியாகிகள் இல்லையா? இன்னைக்கு இவங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு தியாகிகள். அடுத்த தமிழகத்தை, இந்தியாவை காப்பாற்றணும். அன்னைக்கு பிரிட்டிஷ்காரர்கள்ட்ட இருந்து பாதுகாத்தோம், இன்னைக்கு இவர்கள்ட்ட இருந்து பாதுகாக்கணுன்றதுக்காக மிகப்பெரிய ஒரு தியாகம் செஞ்சு இவர்கள் போய் கிட்டத்தட்ட 470 நாள் ஜெயிலில் உட்காந்து ஜெயிலில் மிகப்பெரிய கொடுமைகளெல்லாம் அனுபவிச்சுட்டு திருப்பி வந்து தமிழ்நாட்டை வந்து முன்னணி மாநிலமாக மாற்றணும் அப்படின்றதுல இந்த 6 மாதத்தில் எப்படியாவது மாற்றிடலான்னு எல்லாரும் உருண்டு பிறண்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய தியாகிகள் இவர்கள் தான் வந்து நின்று நாளைக்கு ஓட்டு போடுங்க திமுகக்குன்னு சொல்ல போகிறான். அந்த ஃபோட்டோவில் அடிச்சதில்ல அந்த அம்மா, அதை நேரில் அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது. மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டான், எப்படி மாற்றத்தை கொண்டு வரணும்னு தெரிஞ்சுக்கிட்டான். நீ கொடுக்கக்கூடிய 100 ரூபாவும் 200 ரூபாயும் என்னுடைய வாழ்நாள் நாட்களில் மாத்திராதுன்றதை உணர்ந்துட்டான்.
சரி.
நீ சொல்லக்கூடிய அத்தனையும் பொய்ன்றது தெரிஞ்சுட்டான். 2026 மிகப்பெரிய மாற்றம் தமிழகத்தில் மக்களுக்கானதாக இருக்கணும், அது மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியாக இருக்கணும், அதில் தலைவர் தளபதி அவர்கள் தான் அந்த பிம்பமாக இருக்கணும்ன்றதை முடிவு பண்ணிட்டான். அப்போ இங்கே யாரால் எதை பண்ண முடியும்? உங்களால் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நோட்டுகளை வச்சு இங்கே எதுவுமே பண்ணிட முடியாது.
கண்டிப்பா.
உங்களுடைய பணபலத்தையும் ஆட்சி அதிகாரத்தையும் வச்சு மக்களை ஒடுக்கலாம். தலைவர் தளபதி அவர்கள் போகும்போது ஒரு எஸ்பி வரைக்கும் உள்ள பூந்து பசங்களுடைய பைக்கு சாவியை பிடுங்குறீங்களா, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்குறேன். உங்களை மாதிரி காசு கொடுத்து வந்தவனுங்களா அவனுங்க? இருக்கக்கூடிய கூட்டத்தை நீங்க தானே உளவுத்துறை மூலியமா நீங்க தானே கட்டுப்படுத்தி இருக்கணும், இருக்கக்கூடிய போக்குவரத்தை சரி செஞ்சிருக்கணும். அப்ப காவல்துறையும் உளவுத்துறையும் அதுல ஃபெயிலியர்ன்றதை ஒத்துக்கிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டு தம்பிகளுடைய பைக்கை பிடுங்கிறது, ஹெல்மெட்டு போடலை, இதெல்லாம் ஒரு கேஸா?
இதெல்லாம் ஒரு கேஸா? அவன் அவன் சாதிய ஆணவ படுகொலையில வெட்டி கொல்லப்படுறான், குடிக்கிறத தட்டி கேட்டா கொல்லப்படுறான், கஞ்சா வியாபாரியை தட்டி கேட்டா கொல்லப்படுறான், கனிம வளங்களை கேட்டா கொல்லப்படுறான், நில அபகரிப்பை கேட்டா கொல்லப்படுறான். இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பே இல்லாத ஒரு மானங்கட்ட ஒரு அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு என் தம்பிங்க ஓட்டிட்டு வர பைக்கை போய் சாவியை புடுங்கிட்டா மாற்றம் வரும்னு யார் நீங்க நினைச்சிட்டீங்களா? இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தலாம்னு நினைச்சிட்டீங்களா? பல கிலோமீட்டருக்கு மாரத்தானை விட வேகமா ஓடுறதுக்கு அவன் தயாரா இருக்கிறான். உங்களால ஓட முடியுமா? இதுக்கு அதிகபட்சமா என்ன, இந்த ஹெல்மெட் கேஸ் போட்டுருவீங்க, வேற என்ன கேஸை போட்டுருவீங்க நீங்கன்னு கேட்கிறேன். உதயநிதி பின்னாடி கூட்டம் வரலையா? காசு கொடுத்து வாங்கின கூட்டம் தானே. அந்த பக்கம் முதல்வர் வராருன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லா அரசு பஸ்ஸுகளையும் நிறுத்தி நீங்க பார்க்கலையா? காணொலியில செய்திகள்ல பார்க்கலையா? கொண்டு வந்து எல்லா அரசு பஸ்ஸுகளும் யாரை கேட்டு அன்னைக்கு கேட்டாரே உதயநிதி, யாரு அப்பம் வீட்டு காசுன்னு, இது யாரு அப்பம் வீட்டு சொத்துன்னு கொண்டு போய் இத்தனை பஸ்ஸுகளை நிறுத்தி இருக்கிறாரு. மானம் உள்ளவன் நீ என்ன பண்ணிருக்கணும்? உன்னுடைய கட்சிக்காரனை கொண்டு வந்து நிறுத்திருக்கணுமா இல்லையா? உனக்கு அதுக்கு துப்பும் இல்ல, திராணியும் இல்ல. வரத்துக்கு இன்னைக்கு கட்சிக்காரன் ஒருத்தன் புறப்பட்டு போனாலும் அவன் வீட்டுல உள்ள பொம்பளை அவனை அடிக்குது, டேய் இதெல்லாம் ஒரு கட்சின்னு நீ போறியாடான்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட கேவலமான ஒரு சூழலை நீங்க திமுக காரங்க ஏற்படுத்திட்டீங்க. மக்கள் தெளிவான மனநிலையில இருக்கான். அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகள் வரைக்கும் எல்லார் வீட்லயும் ஹார்ட்லயும் இன்னைக்கு உட்கார்ந்துருக்காரு தலைவர் தளபதி அவர்கள். ஆனால் இந்த மாற்றத்தை தளபதியால மட்டும்தான் கொண்டு வர முடியுன்றதை நம்புறான். அதனாலதான் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. யாரையும் எதிர்பார்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அல்ல. தமிழக மக்களுடைய குமுறல்களுக்கான ஒரு வெளிப்பாடு தான் தமிழக வெற்றி கழகம். 2026 மிகப்பெரிய ஒரு சாட்சியா நிற்கும்.
நீங்க மாற்றத்தை மக்கள் விரும்புறாங்க, மாற்றம் உண்டாகணும் தான் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு காத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.